Chennai கொடுங்கையூரில் இளம்பெண் மர்ம மரணத்தில் தற்போது தகவலானது கிடைத்திருக்கிறது. இதில் மது போதையில் தூக்க மாத்திரை கொடுத்து மருத்துவர் கொலை செய்தது அம்பலமாக இருக்கிறது. மருத்துவர் சந்தோஷ்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். முதலில் தற்கொலை என்ற தகவலானது வெளியாகி இருந்தது. இப்போது என்னென்ன உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைத்திருக்கிறது? கொலைக்கான காரணம் என்ன?
சென்னை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்தவர் பாஸ்கர். இவருக்கு நித்யா என்ற 26 வயதான இளம்பெண் ஒருவர் உள்ளார். இந்த நிலையில நித்யா தொடர்ச்சியாக அம்பத்தூர்ல தான் ஐடி நிறுவனத்துல பணிபுரிவதாகவும் இதனால தனியாக வீடு எடுத்து தங்கும் நிலையில இவர் இருந்து வந்துள்ளார். கடந்த 2.5 வருடங்களாக வீட்டில் இருந்து பிரிந்து தனியாக வீடு எடுத்து அவர் தங்கும் வேலையில ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில தொடர்ச்சியாக இவருடன் பாலமுருகன் என்பவர் லிவிங் டுகெதர்ல கொடுங்கையூர்ல தனியாக வீடு எடுத்து நித்யா மற்றும் பாலமுருகன் ஆகியோர் லிவிங் டுகெதர்ல இருந்து வந்துள்ளனர். தொடர்ச்சியாக இவர்கள் காதலித்து வந்த நிலையில கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக வீட்டுல தனக்கு பெற்றோர் வருவதாகவும் இதனால வெளியிலே இருந்து வருமாறு பாலமுருகனை நித்யா அறிவுறுத்தியுள்ளார். அதன் பேர்ல பாலமுருகன் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்து பார்க்கும்போது நித்யா வாயில நுரை தள்ளியபடி அவர் இறந்து கிடந்துள்ளார். இந்த இறப்பிற்கான காரணம் குறித்து கொடுங்கையூர் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில அவர்கள் பெற்றோர் தரப்புல ஒரு புகாரானது கொடுக்கப்பட்டது. அதாவது நித்யாவின் கழுத்தில் இருந்த 25 பவுன் நகைகள் காணாமல் போயிருப்பதாகவும் இதனை பாலமுருகன் தான் எடுத்து சென்று விட்டதாகவும் அவர் கொலை செய்திருக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறி பெற்றோர் தரப்புல ஒரு புகாரானது கொடுக்கப்பட்டது. அதன் பேர்ல விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில தற்போது திடுக்கிடும் தகவல்களானது வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த நித்யா என்பவர் மருத்துவர் சந்தோஷ்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இவருடன் தொடர்ச்சியாக இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இந்த சந்தோஷ்குமாரிடம் அந்த நித்யா என்பவர் சுமார் பல்வேறு நகைகள் மற்றும் பணத்தை மிரட்டி வாங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பேர்ல வீட்டிற்கு வந்த சந்தோஷ்குமார் தான் நித்யாவுடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது மதுவுல 5 தூக்கு மாத்திரைகள் கலந்து கொடுத்து அவர் மயக்கம் அடைந்தவுடன் இவர் வீட்டிலிருந்து வெளியே தப்பிவிட்டு இருப்பதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து இவர் தான் கொலை செய்திருப்பது தற்போது உறுதியாகியுள்ள நிலையில இந்த வழக்குல திருப்பமடைந்த நிலையில தற்போது மருத்துவர் சந்தோஷ்குமார் என்பவரை கொடுங்கையூர் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில தன்னுடன் தொடர்ச்சியாக அவர் நித்யா என்பவர் பணத்தை மிரட்டி வந்ததாக அவர் போலீசார் தரப்புல ஒரு தகவலான தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நகைகளை அவரது நண்பர் முஜிபுர் பாஷா என்பவர் வீட்டில் பதுக்கி வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில அந்த நகைகளையும் தற்போது முஜிபுர் பாஷா வீட்டில் இருந்து பறிமுதல் செய்து அவரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். 2 பேரிடமும் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த சமயத்துல நித்யாவுக்கும் இந்த மருத்துவர் சந்தோஷ்குமாருக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது, அவர் கூறுவது எல்லாமே உண்மைதானா அல்லது பொய் கூறுகிறாரா என்ற கோணத்துல தற்போது கொடுங்கையூர் போலீசார் தீவிரமாக அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.